ஹாய் கைஸ், நாளைக்கு நம்மளோட வேல்ஸ் டிவியோட ஸ்டால் மடிசியாவில் நம்பர் ஏழு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே நுழைஞ்சோடனே நம்மளோட ஸ்டால் தான் ஸ்டார்டிங்லேயே இருக்கும். கிட்டத்தட்ட ஏழாம் நம்பர் ஸ்டால் தான். ஸ்டாலுக்கான வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. சிலர் கேமராஸ் வச்சுருக்காங்க, ஹெல்த் இஷ்யூ அந்த மாதிரி எல்லாமே. கண்டிப்பாக நாளைக்கு வந்து விசிட் பண்ணுறவங்களுக்கு நிறையா சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் இருக்குது. பட் நம்ம சேனல்ஸ் ஆல்ரெடி சப்ஸ்கிரைபர்ஸ் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தான். அதனால் கண்டிப்பாக நாளைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நிறைய நம்மளோட ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸோட நிறைய மாடல்ஸ் நாங்கள் கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய எல்இடி டிவிஸ்லையும் எல்லா மாடல்ஸுமே நமக்கு இருக்க போகுது. தேர்ட்டி டூ தேர்ட்டி டூ ஸ்மார்ட்ஸு இந்த மாதிரி இருக்க போகுது. ஸ்டால்ஸ் இப்போ தான் வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அதனால் கண்டிப்பாக நாளைக்கு நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா நம்மளோட வேல்ஸோட சர்ப்ரைஸ் கிஃப்ட் மட்டும் இல்லாமல் நிறைய ப்ராடக்ட்ஸு இங்கே கலந்துக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்குறதுக்கு ஒரு உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சித்திரை திருவிழாவோட இந்த நாலு நாட்களுமே கண்டிப்பாக வெளியூர்லேருந்து வர மக்களும் இந்த ஒரு மடிசியா கண்காட்சி கண்டிப்பாக இந்த ஒரு நாலு நாளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மதுரையில் தயாரிக்கிற பொருட்கள், மற்றபடி நிறைய ஹோம் அப்ளையன்ஸ் ப்ராடக்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய வந்து இந்த ஐடியல் ஹோம் அப்ளையன்ஸில் நிறைய நடக்கும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளோட ஸ்டால் நம்பர் ஏழு கண்டிப்பாக விசிட் பண்ண மறந்துடாதீங்க. கள்ளழகர் ஆற்றுல இறங்குறதையும் கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சித்திரை திருவிழாவின் நான்கு நாளுக்குமே எங்கள் ஸ்டால் நடக்குது. நம்மளோட கள்ளழகர் ஆற்றுல இறங்குறோட ஒரு காட்சி இங்கே போட்டிருக்காங்க. பச்சை பட்டுடுத்தி அழகர் இறங்குற ஒரு வியூஸ் இதில் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அழகர் ஆற்றுல இறங்குற இந்த ஒரு நாள் ஸ்டாலை விசிட் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Continue support my Vels T V YouTube channel.